இந்த உலகத்தில் உழைக்காமல் நன்றாக வாழ்பவர்களை பார்த்திருக்கிறீர்களா? அதே நேரத்தில் உயிரை கொடுத்து உழைத்தும் வாழ்க்கையில் முன்னேற முடியாமல் குமுறும் மனிதர்களையும் பார்த்திருக்கிறீர்களா? இன்றைய கதை ஒரு காட்டில் வாழ்ந்த இரண்டு குரங்குகளின் கதை. ஆனால் உண்மையில் இது நம் எல்லோரின் கதை. இந்த கதையை கடைசி வரை கேளுங்கள். கடைசி வரியில் உங்கள் வாழ்க்கையை நினைவுக்கு வரும். காடு மிகவும் அழகானது. உயரமான மரங்கள், அடர்ந்த இலைகள், எங்கும் பச்சை நிறம். ஆனால் அந்த காட்டில் வாழும் எல்லோருக்கும் வாழ்க்கை ஒரே மாதிரி இல்லை. அதே சூரியன், அதே மலை, அதே காற்று. இருந்தும் ஒருவருக்கு வாழ்க்கை சுலபம், மற்றவருக்கு வாழ்க்கை போராட்டம். அந்த காட்டில் சுகன் என்ற ஒரு குரங்கு. அவன் உழைப்பதில்லை, ஆனால் பசியே தெரியாது. மனிதர்கள் வரும் வழித்தடம் தெரியும், அவர்கள் வீசி செல்லும் உணவு தெரியும். மரத்தில் படுத்துக்கொண்டு கீழே பார்த்து சிரிப்பான். ஏன் இவ்வளவு கஷ்டம்? வாழ்க்கை தானா வந்து தரும். ஆனால் வீரன் அவன் வேறு. அதிகாலையில் எழுந்து உயரமான மரங்களில் ஏறுவான். கைகள் காயம், கால்களில் வலி, பல நாள் பசி தீராமலே தூங்குவான். ஆனாலும் ஒரு நம்பிக்கை மட்டும், இல்லையென்றால் நாளைக்கு. ஒரு நாள் பலத்த மழை. பழமில்லை, உணவு இல்லை. வீரன் ஒரு மரத்தடியில் அமர்ந்தான். அதே நேரம் சுகன் வயிறு நிரம்ப சாப்பிட்டு சிரித்துக் கொண்டிருந்தான். அந்த காட்சி வீரனின் மனதை உடைத்தது. நான் என்ன தவறு செய்கிறேன்? உழைப்பது தவறா? நேர்மையாக வாழ நினைப்பது தவறா? கண்ணீரோடு மழையும் கலந்தது. அந்த காட்சி வீரனின் மனதை உடைத்தது. அந்த இரவு தூக்கம் வரவில்லை. மனம் கேள்விகள் கேட்டது. உழைப்புக்கு மதிப்பு இல்லையா? சுலபமாக வாழ்பவன்தான் புத்திசாலியா? அந்த இரவில் வீரன் ஒரு தவறான முடிவு எடுத்தான். அடுத்த நாள் சுகனோடு சேர்ந்தான். ஆரம்பத்தில் எல்லாம் சுலபம். ஆனால் ஒரு நாள் மனிதர்கள் வரவில்லை. இன்னொரு நாள் விரட்டினார்கள். உணவும் இல்லை, நம்பிக்கையும் இல்லை. சுகன் ஓடிவிட்டான். வீரன் ஒரு பள்ளத்தில் விழுந்தான். வலி, அவமானம், தனிமை. சுலபமான வாழ்க்கை எனக்கானது இல்லை. வாவம். அங்கு ஒரு முதிய ஆந்தை. அவன் சொன்ன ஒரே வரி, உழைப்பு உன்னை உடைக்கவில்லை, உன் எதிர்பார்ப்புதான் உடைத்தது. வீரன் மீண்டும் எழுந்தான். இப்போது புத்திசாலித்தனமாக உழைத்தான். பகிர்ந்து வாழ்ந்தான். பொறுமை கற்றான். காலம் பதில் சொன்னது. ஒரு நாள் சுகன் திரும்ப வந்தான். வீரன் சிரிக்கவில்லை, விரட்டவும் இல்லை. உணவை பகிர்ந்தான். எனக்கு நான் இன்று சுலபமாக கிடைப்பது நாளை உங்களை காப்பாற்றாது.
தாங்கினேன்.
ஆனால் இன்று கடினமாக உழைப்பது ஒரு நாள் உங்களை உடையாமல் காப்பாற்றும். இந்த கதை உங்கள் வாழ்க்கையை நினைவூட்டினால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். மீண்டும் ஒரு உண்மையான கதையுடன் சந்திப்போம்.